சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக இருப்பது அரசு ஊழியர்கள் தான். அரசு என்னதான் திட்டங்களை அறிவித்தாலும் மக்களுக்கு சென்றடைய அரசு ஊழியர்களின் பணி முக்கியமானது. அந்த வகையில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கைகளும் அரசு நிறைவேற்றி வருகிறது. ஆனால் அனைத்து கோரிக்கைகளையும் விட தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பதாகும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்று முதல் தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு முன்பு இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர்களின் இறுதி சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்பட்டது. மேலும் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு இந்த பலன் கிடைத்தது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வலியுறுத்தி பல ஆண்டுகளாக அரசு ஊழியர்கள் சங்கங்கள் போராட்டங்களையும் கோரிக்கைகளையும் முன்வைத்து வருகின்றன. இந்நிலையில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் சங்கங்கள் கூறுகையில், கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பது இடை இடைநிலை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அரசின் புள்ளி விவரப்படி ஐயாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் மாவட்டம் வாரியாக உள்ளன. அதில் இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பது மட்டும்தான் நிரப்பப்பட்டுள்ளன. அதனால் மீதமுள்ள மூவாயிரம் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இன்னும் உள்ள ஐந்து மாதங்களில் எங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று கூறியுள்ளனர். இதற்கிடையில் அரசு ஊழியர் சங்கங்களுடன் முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் செப்டம்பரில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என கூறியிருந்தார். இதற்காக குழு அமைக்கப்பட்டு கருத்துக்கள் கேட்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம் தொடர்பான கோரிக்கைகளை அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படும் என்பதால் இழப்புகளை குறைக்கும் வகையில் சில மாற்றங்களை செய்து அரசு அமல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. எனவே அரசு ஊழியர்களின் மனதை குளிரச் செய்யும் விதமாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் அறிவிப்பை தீபாவளி பரிசாக வெளியிட வாய்ப்புள்ளதாக தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.